சொல்லி விடு போறா.
திரும்ப
சொல்லி விடு போறானே கேட்டா என்ன டேய் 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 ஏன் இது குடும்பமா குடும்பமா அவன் என்ன ஒண்ணு ஒண்ணு பேசுறான் கம்மியாடி பையன் தண்ணி எடுத்து வரதுக்குள்ள எழுந்துறியா என்ன சொல்றது?
தெரியாதா?
பன்னிரெண்டாவது பன்னிரெண்டாவது நாள் உபயம்.
ஆ ஆ ஆ
அரக்கு மாளிகை T Murugesan, M Poomalli, M Poovarasan, P Rukkumani, P Sakthi Bala.
ஆ Poomalli ஆ ஆமா ஆ
English எல்லாம் நீ படிக்க தெரியாது, என்கிட்ட உட்கார்.
சரி, அப்படி இருந்தால் இவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எனக்காக கொடுத்த ரூபாய் ஐநூறு.
ஆ சேர்ந்து ஆ ஆமா ஆ ஆ
அவருடைய குடும்பத்தில் அவருடைய குடும்பத்தில் இந்த வீர பாஞ்சாலி அம்மன் குடியிருந்து நோயற்ற வாழ்வும் குறைவில்லா செல்வத்தையும் கொட்டி கொடுக்க வேண்டும் என்று அந்த பாஞ்சாலி அம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
ஆ ஆ
சுபஜெயம்.
ஏ ஜெயம்.
அதே அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து முருகேசன், பூமல்லி, பூவரசன், ருக்குமணி, சக்தி பாலா இவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து
ஆ
சேர்ந்து
இதோ குடும்பத்தை சேர்ந்த குமாருக்கு ஐம்பது அவர் குடும்பத்தில் எம் பெருமான் மாலாகிய கண்ணன் இருந்து ஒன்று கோடி ஒன்று லட்சம் கொடுக்க வேண்டும் என்று மாலாகிய கண்ணனை பிரார்த்திக்கின்றேன்.
ஆ ஆ ஆ இரண்டு ஆ
சுவேஜயம். அதே குடும்பத்தை சேர்ந்த குமாராகப்பட்டவர் எனக்காக ஐம்பது ஆறு வழங்கியுள்ளார்.
ஏ ஜெயம். ஆ ஆ
அவருடைய குடும்பத்தில் அவர் மனைவி பூமாதேவி குடியிருந்து நல்லபடியாக இருக்க வேண்டும்.
பாத்தியா வந்த காசு லாபா கடிச்சிட்டு போட்டான். ஆட்டமாக்குள்ள மூஞ்ச கை வச்சு பார்க்காத, குடும்பத்துக்கு ஆகாது.
அப்படி
தாத்தா மீசை அம்மா அழகாக தெரியுமா? ஆ போடு.
அப்படி இருந்த உடனே அங்க என்ன பண்ண துரியோதனன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான்?
என்ன என்ன ஓ ஓ விளக்கு விளக்கு போதும்.
மாமா சகுனி மாமா, நடுவிட்டு விளக்கு என்னல்லாத எரியக்கூடிய விளக்கு, நீ ஒரு ஆள் இருந்தா போதும் அவன் அவன் நினைச்சிட்டு இருக்கிறான்.
ஆமா.
நான் என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன்?
என்ன பகையோ வருவோம்.
உதட்டுல பகையும் உள்ளுக்குள்ள வருவோம். எப்படியா உள்ளுக்குள்ள வருவோம்.
ஆமா, உதத்துல பகையோ வருவோம்.
அவன் அவன் விஷத்தை வச்சுதான் கொள்வான்.
ஆ சார் சார் ஆ வெள்ளத்துல எப்படிதான் சாப்பிடி நீ வேற விஷத்திலேயே அப்படியே உயிர் போய் பத்திரமே காப்பாத்தி வந்துடுறானுங்க.
நான் வெள்ளத்து கொடுத்தே கொள்ளுவேன். எப்படி யார் விஷத்தை குடிச்சாவே ஹாஸ்பிட்டல் போய் காலம் பண்ணிக்கிறான்.
காப்பாத்தி வந்துடுறாங்க. வெள்ளத்துல எப்படி சாவாங்க? தேவையா பையன் அவனை கேக்குறேன். அவனை கேக்குறேன். கொஞ்சம் கேக்குறேன். கொஞ்சம் சொல்லுவா தாத்தா போச்சியாத. என்னடா என்ன ரோல் பண்றீங்க?
என்னடா
இங்க சொல்ற வேதாய். ஏன் தாத்தா
அப்படி எப்படி வெள்ளத்து கொடுத்து கொள்ள முடியும்?
எப்படி வர முடியும்?
வெள்ளம் போலவே இனிப்பான வார்த்தையை சொல்லி சொல்லி ஒருத்தவனை கொல்ல வேண்டுமானால் விஷம் கொடுக்க தேவையில்ல, கத்தியால குத்த தேவையில்ல.
ஆஹா சொல்லி சொல்லி ஆமா,
அவனுக்கு இனிப்பான வார்த்தையை சொல்லி சொல்லி அவனை மடிக்க வேண்டும் அப்படின்னு எண்ணம் கொண்டிருக்கிறான்.
சொல்லி சொல்லி வேண்டும் ஆஹா ஆ ஒய் என்ன தாத்தா?
ஆனா ஐயா நான் என்ன சொல்றேன்னு கேளு. துரியோதனன் என்னையே நம்பி இருக்கிறான்.
ஒன்னே நம்பிட்டாவ.
ஆ ஆனா இன்று தினத்துல அவங்களை என்ன நான் செய்யணும்னு பாரு.
ஆவா ஆஹா செய் செய் செய்.
ஆமா, எங்கடா குட்டி சோத்தா?
ஆ
சை பகவதி ஓடி வா ஓடி வா ஓடி வா. பாத்தியா
என்ன என்ன ஐயோ தாத்தா என்ன தாத்தா என்ன என்ன பண்ணாங்க?
பாத்தியா, இதுதான் என் குட்டி சவுத்தான்.
ஆமா, ஆ
இந்த குட்டி சவுத்தான் இன்னைக்கு என்ன வேலை செய்யுதுன்னு கரெக்டா பாருங்க.
அத போய் சொல்லுவாங்க.
சரி சத்தம்மா இங்கே வா.
மக்கம்மா பக்கத்து வீட்டு மக்கம்மா, ஐயோ ஐயோ புடவை மேல உட்காந்துட்டு இந்த புடவை அதோட கெட்டு போச்சு.
ஹாய், ஆனா இருந்தாலும் என் மருமகன் துரியோதனன் எனக்கு எப்படி மருமகன்?
ஆ ஆ ஆ எப்படி?
எங்க அண்ணன் பலராம சக்கரவர்த்தி அவருடைய மவளை கட்டிருக்கிறாரு பானுமதிய.
ஆ ஆ ஆ மருமகன் சொல்லிடுறேன்.
அதனால எனக்கு மருமகன். மாமா வந்து சொல்லுவோம் ஓடு.
வந்துட்டாரு மாமா.
என் மாமாவாகிய சகுனி மாமன் வந்து விட்டாரா?
வந்துட்டாரு, குடலாய்க்கு வந்துட்டாரு.
என் குலவிளக்கு
ஆனா எடை என்ன இல்லாதோ இது இல்லாத பொருள் விட்டு எரியக்கூடிய விளக்கு.
என்ன இல்லாம திரி இல்லாம கொளுத்து விட்டு எரியக்கூடிய விளக்கு, நடுவிட்டு நடுவிட்டு குத்து விளக்கு.
ஐயோ குத்து விளக்கு இல்ல, அவரு பண்றா பண்ணா ஜாலியாட்டம் வண்டாட்ட வந்தமா என்னென்ன தின்னுவான் அவரே மம்பேச்சுக்கிறா. எப்படி வந்து பந்த பத்தரை கிலோ செல்வான் இருக்குது. போ போ,
நான் வேறத்தை இடம் போட்டு வச்சிருக்கிறேன் பாரியா. என்னடா
எப்படி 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 சாப்பிடுவேன்? போ, தான் வர சொன்னாரு பாரு மருமவன்.
யார் என் மருமகனா?
ஆ வா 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 வா.
டேய் ஏண்டா இந்த கம்மியாடி பையன் எங்கேயோ இட்டு போறேன் நம்பி போறேன், அரியா போல கைக்கு வச்சு அங்க கொண்டு காட்டுறாங்க. பா பூசு பூசு நானா பஞ்சேன் நானு.
ஐயோ அப்படி இல்ல, பெருமனுஷன் போற அந்த தான் கூப்பிடுறது ஒரு மரியாதை.
வாங்க தாத்தா வாங்கோ வாங்கோ.
மயிர் தாத்தா, மயிறு.
ஆ நான் மைக் தாத்தாவா?
ஐயோ மேல மயிர் பிடிச்சிக்கிறீங்களா? நீ தாத்தா வச்சா ரெண்டு சேர்த்து மயிர் தாத்தா.
என் மாமன் வந்து விட்டாரா? ஓ,
மாமா எப்படிங்கிறார் பாத்தியா?
எப்படிங்கிறார்?
மெட்ராஸ் பாருங்கய்யா, கவுண்ட் ரோட்ல பாத்துக்கிறியா?
போனது இல்லையே, பார்த்தது இல்லையே.
அண்ணா சிலை ஒண்ணு இருக்குது பாரு.
அண்ணா சார்,
அண்ணா சிலை தான் சொன்ன, அண்ணா சீட் சொல்ல விக்கி பாரு. ஐயோ அம்மா, இந்த சின்ன சின்ன புள்ள தாசிங்கன்னா புள்ள சாதினா பார்த்தா அழுந்து போறீங்க. அவன் புடிச்சா தான் வச்சுக்கிறான். அவன் வகுத்த பாத்தியா எப்படி ஒரு நாலஞ்சு புள்ள உள்ள வர மாதிரி ஆ பலமா முடியாப்போம் போய் பாரு போ.
ஓ மாமா,
தாத்தா வாய திறந்து கை பேச்சு கொடுக்கலாம் பாக்குது.
என்ன தாத்தா சொல்ற?
வாய பாய்த்த சொல்றான்.
தாத்தா என்ன தாத்தா சொல்றது?
என்ன தாத்தா அம்மா கத்துறா அப்புறம் தூக்கி போச்சு.
என் மருமகன் தகவல் இன்னைக்கு தொங்கன் தான்.
மாமா,
ஆ
ஓ தொந்தரவு வழியில வந்துக்கிறான்.
ஓ மாமா,
மருமகனே.
இவனை ரெண்டு பேரும் கூட யாரும் விட்டுக்கிறானுங்க.
மாமா, ஐயா வந்த மாமா, இந்த காபார தேசமானோ.
ஆ
மாமா, உன் மருமகனாகிய துரியோதனன்.
மருமகனா ஆ ஆ
மாமா வணக்கம், மாமா வணக்கம், வணக்கம்.
மருமகனா அட வணங்க முடிவாரத்த, அட வணங்க முடிவாரத்த, அட வல்லாலே துரியோதனா, அட வல்லாலே துரியோதனா, நீ வாழிய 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 நீடோடியா.
ஓ
மருமகனே, என் பார்த்து வந்து பண்ணினோம் நீரோடி வாழத்துற.
மாமா, சரி மாமா, மாமா அப்படியே ஆகட்டும். உங்களுடைய மகள் பானுமதி வந்திருக்கின்றார்.
ஆ ஏமாள குமாரியா
ஏய்
என் மவளா வந்துக்கிறேன்.
ஆமா மாமா, மாமா நான் சொல்லட்டுமா?
ஓ என் மவள் தேவையா, என் மவ வந்துக்கிறானா?
மாமா
ஓ மோவட்ட போதி. ஓ சரி, நான் அங்க சொல்லி போறேன்.
உள்ள
எம்மா தெரிஞ்சிருவா நீ தானே?
ஆ ஆமா
நீ போய் உங்க அப்பா கிட்ட போ.
வந்துடாரு வராதப்பா வந்தாரு ஆனாத குஞ்ச.
மோ ஆ
ஐயோ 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 குஞ்சா இருக்கிறானே.
ஐயோ ஐயோ ஐயோ.
நான் உன்னை ஸ்டாண்டு.